அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா எனது திருவடி சரணம். திருக்குறள் குறிப்பறிதல். ஐயப்படா அது அகத்து உணர்வானை தெய்வத்தோடொப்ப கொளல். சந்தேகமில்லாத பிறரின் மனதிலே உள்ள எண்ணங்களை உறுதியாக அறிந்து கொள்ளும் ஆற்றலை பெற்றிருப்பின் அவரை தெய்வத்திற்கு சமமாக எண்ணுதல் வேண்டும். ஐயப்படாத குருவின் வாக்கினை ஏற்று நடப்பவனுக்கு எதிலும் தோல்வி என்பதே கிடையாது என்ற ஆறுமுக பெருமானே. தனது எண்ணம் எதுவென்று பிறர் அறியா வண்ணம் சிலர் பேசுவார்கள். பேச்சைக் கொண்டு நாம் அதுவே உண்மை என்று எண்ணி ஏமாந்து போவதும் அதை ஏற்றுக்கொண்டு செயல்படுவதும் அதனால் பல இன்னல்களை சந்திக்க நேரிடும். நமது அகத்தில் இருப்பதை குறிப்பறிந்து யாரும் அறியாதபடி சுட்டிக்காட்டும் குருவின் நிலை தெய்வ நிலைக்கு சமம். தெய்வத்திற்கு மட்டுமே நமது ஆழ்மனதில் உள்ள எண்ணங்களை கூட உணரும் ஆற்றல் உண்டு என்பதை உணர வேண்டும். ஏனெனில் உடல், உயிர், மனம் மூன்றையும் அறிந்து கொள்ளும் அறிவு பேரறிவு. இத்தகைய ஆன்மா தெய்வீகத்தன்மை கொண்டதாகும். ஆன்மாவின் இருப்பு, இயக்கம், விளைவு இதனின் சிறிது கூட சந்தேகமின்றி உணர்ந்து கொள்வதில் வல்லவர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிகராவார். ஆன்மாவின் மதிப்பையும் அறிவின் மதிப்பையும் உணர்ந்தவர். அதனால் அற்புத செயலை செய்து கொண்டுள்ளார். இதன் மூலம் உலக மாற்றத்தை, மாந்தர்களின் மனமாற்றத்தை மாற்றுவது உறுதி. உடலால் மனித உருவம் கொண்டிருந்தாலும் மகான்கள் ஞானிகளை தெய்வமாக இறைவனாக எண்ணி வழிபடுகின்றோம், வளம் பெறுகின்றோம். குருவின் திருவடி வாழ்க. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.